அஸ்ஸலாமு அலைக்கும் உறவுகளே, இது ஞாயிற்றுக்கிழமை ஈவினிங் போல் எடுத்த வீடியோ. ஹஸ்பண்ட் பர்த்டே அன்றைக்கி வெளியில் போகலாம். நாங்கள் வெளியில் போய் ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு. இந்த மாதிரி போய் எனக்கே ஆச்சரியமாக இருந்தது. அங்கே போய் எவ்வளோ மாற்றங்கள். பார்க் கேட்டு தான் போயிருந்தோம். அந்த பார்க் கேட்டில் சைடில் பார்த்தீங்கன்னா பிளாட்ஃபார்மில் நிறைய தள்ளுவண்டி கடை இருக்கும், நிறைய கடைகள் இருக்கும். அப்போ அதெல்லாம் முன்னாடி போயிடுச்சு, கொஞ்சம் முன்னாடி போயிடுச்சு. இங்கே கடை கட்டிகிட்டு இருப்பாங்க போல். ஒன்று ரெண்டு கடைகள் இருக்குது, மற்றது எல்லாமே காலியாக தான் இருக்குது. என் கிரவுண்டில் வந்து ஸ்னோ வேர்ல்டு எக்ஸிபிஷன் போடுவாங்க போல். இப்போ தான் எல்லாம் ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. நானும் ஹஸ்பண்ட்டை சொல்லிட்டு இருந்தேன், எவ்வளோ வருஷம் ஆச்சு அப்போ நம்ம இங்கே வந்து இவ்வளோ மாற்றங்கள் நடந்திருக்குல்ல அப்படின்னு. நாங்கள் போனதுமே மோமோஸ் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஸ்டீம் மோமோ தான் கிடைக்கும்னு நினச்சி பார்த்தா ஃப்ரைடு மோமோஸ். ஹஸ்பண்ட் காளான் வாங்கினார். அதையும் சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் அப்படியே அங்கே ரவுண்ட் அடிச்சுட்டு நேராக ரேஸ் கோர்ஸ் போனோம். ரொம்ப நாளாக போகணும்னு நினச்சிட்டு இருந்த இடமும் இதுதான். இன்றைக்கி வந்து பயங்கர ஹாப்பி. எனக்கு ரொம்ப மைண்டு ரிலாக்ஸாக இருந்தது. ரொம்ப நாள் கழித்து நாங்கள் ரெண்டு பேரும் இப்படி வெளியில் போகிறது. அந்த ஸ்விங்கில் போய் இடம் பிடிச்சி உட்காரணும், அதுதான் பெரிய டாஸ்க்கு. ஏன்னா இந்த ஸ்விங்கில் பெரியவங்களது சின்னவங்க வரைக்கும் ஏறி உட்காந்தாங்க அப்படின்னா இறங்கவே மாட்டாங்க. அப்படியே இடம் பிடிச்சி உட்காந்து அப்படியே லேசாக அப்படியே ஊஞ்சல் ஆடும்போது அப்பா அவ்வளோ ஒரு ரிலாக்ஸாக இருந்தது. நான் கூட ஹஸ்பண்ட்டை சொல்லிகிட்டே இருந்தேன், எங்கள் மைண்டு ரொம்ப ரிலாக்ஸாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் கொஞ்ச நேரம் அங்கே உட்காந்துட்டு ஒரு 8 மணி போல் வந்து கிளம்பியாச்சு. வீட்டுக்கு வர வழியில் அல் மஜ்லிஸில் தான் இன்றைக்கி டின்னர். மத்தியானம் லஞ்சு ஸ்கிப் பண்ணிட்டோம். ஹஸ்பண்ட் சொன்னார், ரொம்ப நல்லா ஃபஸ்ட்டு சாப்பிட்லாம், அதனால மத்தியானம் ஸ்கிப் பண்ணிடலாம் அப்படின்னாரு. சரி, அதே மாதிரி ஸ்கிப் பண்ணிவிட்டு நைட்டு வந்து டின்னருக்கு போயாச்சு. நான் வந்து பிரியாணி வாங்கலான்னா இவர் வந்துட்டு குழிமந்தி வாங்கலான்னாரு. ஆல்ரெடி ஒரு தடவை குழிமந்தி வாங்கி வேறு ஒரு ஃபேமஸான ஹோட்டலில் ஒரு வாய் வைக்கும்போது தொண்டையில் அடிச்சுக்குது. அப்படியே தண்ணி குடிச்சு தண்ணி குடிச்சு தான் சாப்பிட்டோம் நாங்கள். தண்ணி தான் வயிற்றுக்குள்ளே அதிகமாக இருந்திருக்கும். அதனால நான் வேண்டாண்ணே, இல்லை ட்ரை பண்ணலான்னாரு. நல்லா தான் இருந்தது, ஆனால் சாப்பிட முடியல. டெசர்ட்டுக்கு ஃபலூடா வாங்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் இது சாப்பிட்டுட்டு சுத்தமாக வயிற்றுல இடல. அதனால் வந்து மொஜிட்டோ வாங்கி குடிச்சிட்டு அங்கேருந்து அப்படியே கிளம்பி வீட்டுக்கு வந்தாச்சு. இப்படி தான் வந்து பர்த்டே பயங்கரமாக நாங்கள் செலிப்ரேட் பண்ணோம். எங்களுக்கு பயங்கர ஹாப்பி, நான் ரொம்ப ஹாப்பி.